முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்தவர், நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், உன் கரம் பிடித்தவர் என அனைவரும் உன்னை அழைக்கும் உன்னுடைய உன்னவர் உனக்காகவே ஒரு செய்தி ஒன்று அனுப்பியிருக்கின்றார். அது எப்பேற்பட்ட செய்தி என்றுதானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் குலைந்து நிற்கின்றாய். நீ விரும்பியவர், நேசித்தியவர் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார் அல்லவா? கவலைப்படாதே தங்கமே, உன் அன்பை அவர்களுக்கு நான் புரிய வைத்து விட்டேன். அதனால்தான் அவரே உனக்கு இப்பொழுது நன்றாக ஒரு செய்தியும் அனுப்பி இருக்கின்றார். அந்த செய்தியில் அவர் கூறுவது, தான் எவ்வளவோ தவறு செய்து இருந்தாலும் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் என் துணைக்கு உள்ளது என்பது தான். நிச்சயம் அந்த ஒரு பக்குவத்தை என்னுடைய பிள்ளைக்கு நான் கொடுப்பேன். இப்பொழுது உன்னுடைய துணை மனம் மாறிவிட்டார். அவர் மனம் மாறி உன்னிடம் வரும்பொழுது சந்தோஷமாக அவரை ஏற்றுக்கொள் தங்கமே. விதியின் சதியாலும் சிலரின் சூழ்ச்சியாலும் நீ அவர்களை விட்டு பிரிந்து இருந்தாய். ஆனால் இனிமேல் அவ்வாறு உனக்கு நடக்காது. கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக சேரும் காலத்தை நான் உங்களுக்கு உருவாக்கி தருகின்றேன். அதுவரை என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நல்லதாகவும் நன்மையாகவும் நான் உனக்கு நடத்தி தருகின்றேன். சிறு சிறு முயற்சிகளும் பயிற்சிகளும் தான் நம்மை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். சிறு தடைகளே வந்தாலும் அது தோல்வி ஆகாது தங்கமே. நம்பிக்கையோடு முன்னேறு. இந்த நிலையும் கூடிய விரைவில் உனக்கு மாறும். இன்று நடந்ததை நினைத்து வருந்தாதே, நிம்மதியாக இரு. நாளை நடப்பது உனக்கு நல்லதாகவே நான் உனக்கு நடத்தி தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.